கிருஷ்ணகிரி அருகே ஊர் தண்டோரோ போடும் ஊர் தோட்டியை ஊரை விட்டு தள்ளி வைத்ததை தட்டி கேட்டவருக்கு தலையில் சராமரி கல்வீச்சு தாக்குதல். படுகாயங்களுடன் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதி. திமுக முன்னாள் கவுன்சிலரின் அலட்சியத்தால் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி அடுத்த தக்கட்டி கிராமத்தை சேர்ந்தவர் முத்தப்பா. தக்கட்டி பகுதி கிராமத்திற்கு தண்டோரோ போட்டு ஊர் அறிவிப்புகளை சொல்லும் தோட்டியாக இருந்து வருகிறார். இந்த நிலையில் ஊர் தோட்டியான முத்தப்பாவை முன்விரோதம் காரணமாக அதே பகுதியை சேர்ந்த திமுக முன்னாள் கவுன்சிலர் சிவராஜ் கட்ட பஞ்சாயத்து செய்து ஊரை விட்டு தள்ளி வைத்து, இனி முத்தப்பா ஊர் தோட்டி செய்யக்கூடாது என கூறி அவரை தொடர்ந்து தள்ளி வைத்து வந்துள்ளார். எனவே இது குறித்து அதே பகுதியை சேர்ந்த சிங்கப்பா ஏன் இப்படி அராஜகம் செய்கிறீர்கள் என திமுக முன்னாள் கவுன்சிலரிடம் சிவராஜிடம் கண்டித்ததாகவும், இதனால் ஆத்திரமடைந்த திமுக முன்னாள் கவுன்சிலர் சிவராஜ் மற்றும் அவரது அடியாட்கள் சிங்கப்பா தனியாக இருசக்கர வாகனத்தில் சென்றபோது அவர் மீது சராமரியாக கற்களை வீசி தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் அவர் படுகாயமடைந்த சிங்கப்பா கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாழ்த்தப்பட்ட சமூகத்தினருக்கு எதிராகவும் கட்ட பஞ்சாயத்து செய்து ஊரை விட்டு தள்ளி வைப்பது, அவரை எதிர்ப்பறையடியாக ஆட்களுடன் சென்று தாக்குவது போன்ற அராஜகத்தில் ஈடுபட்டு வரும் திமுக முன்னாள் கவுன்சிலர் சிவராஜ் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.